திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆதி மத்திய அர்ச்சுனேஸ்வரர் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகளாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவலாவிய நீர்மொழிவேணியன் அழகில் சோதியன் அம்பாலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே அரியலூர் மாவட்டம் அரியலூர் வட்டம் திரைக்கோணம் அருள்மிகு ஆதி மத்திய அர்ஜுனேஸ்வர பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்பு நிலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய். நல்லுடை அணிகின்றோம். நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சேவரம்பொருளை போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதிய மூவுருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவும். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்து கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து சுரக்கும் புன்னைகள் சூழ்மறை காடரோ சரக்க இக்கதவம் திறப்பிம்மினே என திருவாயில் திறந்து ஏற்றுயர் கொடியுடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள் தரும் ஆதி மத்திய அர்ஜுனேஸ்வர பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனச்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கமினி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையும் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர் தேன் கரும்புச்சாறு ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம்.
மென்பழ வகைகள், வன்கனி பொழிவுகள், இளநீர், சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள் தரும் ஆதி மத்திய அர்ச்சுனேஸ்வர பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்களானார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனிகை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல் திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி. மலர் வழிபாடு. போற்றுசைத்தும் நடிபெறவன் என்றாய் போற்றி, புன்னிகனே நன்னலரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னாய் இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் உழக்காய நாதா போற்றி, நான் முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் இசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்திருடம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்மழுதை வழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு ஆதிமத்திய அர்ஜுனேஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி என பூக்களாலே தூவி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தரின் திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் மூன்றாம் திருமுறை அறுபத்தி மூன்றாவது பதிகம் திருச்செங்காட்டங்குடி. குட்டத்தும் குழிக்கரையும் குளிர் பொய்கை தடத்தகத்தும் இட்டத்தால் இறைதேறும் இருஞ்சிறகின் மடனாராய் சிட்டன் சீர்திருத்தொண்டன் செங்காட்டங்குடி மேய வட்டவார் சடையார்க்கென் வருத்தம் சென்று உரையாயே. காணருகும் வயலருகும் கழியருகும் கடலருகும் மீனறிய வருபுணலில் இறைதேர் வெண்மடனாராய் தேனமர்தார் சிறு தொண்டன் செங்காட்டங்குடி மேய வானமரும் சடையார்க்கின் வருத்தம் சென்றுரையாயே. செந்தன் பூம்புணல் பரந்த செங்காட்டங்குடி மேய வெந்த நீர் அணிமார்வன் சிறு தொண்டன் அவன் வேண்ட அந்தன் புங்கழிக்காழி அடிகளையே அடிபரவும் தந்தங்கொள் சம்பந்தன் தமிழுரைப்போர் தக்கோரே.
திருவாசகம். ஊசலாட்டும் இவ்வுடலுயிர் ஆகின இருவினை அறுத்து என்னை ஓசையால் உணர்வார்க்கு உணர்வறியவன் உணர்வு தந்து ஒளியாக்கி பாசமானவை பற்றறுத்து உயர்ந்ததன் பரம்பெருங்கருணையால் ஆசை தீர்த்து அடியாரடி கூட்டிய அற்புதம் அறியேனே. திருத்தொண்டர் புராணம். அவ்வாறு மொழிந்தது கேட்ட அமைச்சரோடு மெய் வாழ்தரு நூலறிவின் மிகுமாந்தர்தாமும் எவ்வாறு அருள் செய்தனை மற்ற இவையன்றி யாவர் செய்வார் பெரியோ என சேவடி தாழ்ந்து செப்ப. சிவஞான போதம் சாதனப்பயன். ஊனக்கண் பாசம் உணராப்பதியை ஞானக்கண்ணில் சிந்தை நாடி உராத்துணை தென்றனப்பாசம் உருவ தன் நிழலாம் பதி விதி என்னும் அஞ்செழுத்தே. வைராக்கிய சதகம். காணாத பவக்கடலின் கரைகாண எற்கு கோணாகனி மார்பா மெய்யன்பு கொடுத்து என்றே நானாதிசைத்தேன் திரு காலத்தினாதா உந்தால் பேணாது அவலக்கடல் மூழ்கிய பேதையேனே. வாழ்க அந்த நிர்வாணவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துய தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளந்தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதுட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீர் ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அருள்மிகு ஆதி மத்திய அர்ஜுனேஸ்வர பெருமானுடைய திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெலாம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அருந்திய காலத்து அற்பமாய் விண்பேரவுடதம் உடலில் நின்று வருத்தல் செய்வினியெல்லாம் அகற்றுதலின் வஞ்சனே நெஞ்சின் மாற்றரிதாயிருந்த எப்பற்றையும் பிற்றை நாள்களில் விட்டு ஏக அன்றே கடைக்கணிதல் புரிந்த குரவனருள் இருந்தமை உள்ளிணைந்து வாழ்த்திடுவாம்.
கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள் நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக்கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக்கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை அமைதியாய் உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதொட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண் தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி இரண்டு, விசுவாவசு ஆண்டு ஆணி திங்கள் இருபத்தி ஓராம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூலை ஐந்து சனிக்கிழமை, பத்தாம் வளர்பிறை இரவு எட்டரை மணி வரை, சுவாதி விண்மீன் இரவு ஒன்பதரை மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுபதாவது திருக்குறள். மங்களம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட்பேறு.
ஆணித்திங்கள் இரட்டையருடிவ மிதுன வீடு திரு கானப்பேராம் காளையார் கோயில் மூன்றாம் திருமுறை. பிடியலாம் வின்சல விருங்கை மாமலர் தழி விடியலே தடமூழ்கி விதியினால் வழிபடும் கடிகுழாம்பும்பொழில் கானப்பேரன்னல் நின் அடிகளால் அடை சரண் உடையரோ அடியரே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. போகமாற்ற புன்முளையாள் தன்னோடும் பொன்னகலம் பாகமார்த்த வெங்கன் வெள்ளேற்று அண்ணல் பரமேட்டி ஆகமார்த்த தோளுடையான் கோவன ஆடையின் மேல் நாகமார்த்த நம்பெருமான் மேயது நல்லாரே. காரைக்கால் அம்மையார், சுந்தரமூர்த்தி நாயனார், சேரமான் பெருமாள், மெய்கண்டார், திருக்குறிப்பு தொண்டர், மானக்கஞ்சார நாயனார், ஓம் பிரகாஷ் அடிகளார், வாரியார் சுவாமிகள், பெரியாழ்வார், திருவரங்கப் பெருமாளரையர், கட்டங்குடி ரெட்டிசாமி, வேல் சிவசாமி ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, ராமேஸ்வரம், திருவையாறு, திருக்கோகரணம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய விளக்கு வடிவ சுவாதி விண்மீன் மூன்றாம் திருமுறை. என்றும் அரியானையலவர்க்கு இயல் இசை பொருள்களாகி எனது உள் நின்றும் மொழியான் ஒளி சிறந்த பொன்முடிக் கடவுள் நன்னும் இடமாம் ஒன்றிய மனத்து அடியார் கூடி இமையோர் வரவும் நீடு அரவம் ஓர் குன்றுகள் நெருங்கி விரிசடை தந்தலை மிடைந்து வளர் கோகரணமே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமியிந்தொற்றி திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் கொலை மறுத்தல் பாடல் இருபத்தி ரெண்டு. தாளமிசை உனது சுற்றத்தவர் கொலமை செய்யின் உனக்கும் சாரும் நீ வேறேல் உனது குலநெறியை விடில் அவரோடு உரைபகராது இகழ்ந்து அன்னோர்தம் பால் உணாவு ஆதிகள் தவிர்வது எனையது போல் மரம்புரிபோர் பற்றை நீத்து குள் மாலதனால் குலமையர அறம்புரிவோர் தொடர்பு உரின் நல்வழி சார்வாயால். பதிற்றுப்பத்தந்தாதி. கைலை குருமணி தமிழர் ஒளிவாட்டு தந்தை அருளிய சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. சிறப்புரு தெய்வத் தமிழ் வழிபாடு திக்கலாம் வரவிடக் கண்டேன். அறநெறி வாழ்வியல் அயல்மொழிக்கூறு அகன்றிடத் தமிழ் நெறி கண்டேன். நிறந்தரும் தெய்வப் புலமை வள்ளுவனார் மறைமொழி நிகழ்வுறக் கண்டேன். மரங்கடிந்தினிய செம்மொழி தமிழாய் மாண்புறும் அரிச்சனை கண்டேன்.
என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம், வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவும். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம், உடல், உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மீகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
இன்று பிறந்தநாள் காணும் லண்டன் ரவிச்சந்திரன் பெருமாள், சென்னை வினோதினி, இலக்கியவியல் நிவிதாவின் அண்ணன் மகன் ஆதிரா நவீன், சுதாவின் அப்பா பழனிசாமி, வணிகவியல் விஜய் ஆகியோரும் மணநாள் காணும் திருப்பூர் யஸ்வந்த்குமார் சுவேதாஸ்ரீ, திருப்பூர் ரமேஷ்குமார் சத்யா, உடுமலை கார்த்திக் தாரணி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
இன்று பிறந்த நாள் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகை உணர்வுடையோர், போர்க்குணம் கொண்டவர்கள், கலகம் செய்பவர்கள் அனைவரும் இந்த நலங்களை பெற்று நட்புடனும் அமைதியுடனும் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பேரூர் வாழி சாந்தலிங்க பெருமான் வாழி அன்னவன்தாள் நாரூர் மனத்தில் அமைத்து எற்று நற்றுண்டடியினம் வாழி சீரூர் கையிலைப் பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏரோர் நலமாம் பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவும். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூர் ஆதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து அருளாற்றலை உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.